திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே, ஈசன் எந்தை இணையடி நீழலே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலானது திருநாவுக்கரசர் பெருமானால் அருளப்பெற்றது. இப்பாடலின் பொருளானது, இறைவனாகிய எந்தையின் திருவடியின் நிழல் குற்றமற்ற வீணையின் ஓசை போன்றும், சூரியன் மறையும் மாலையில் தோன்றும் நிலவின் குளிர்ச்சியை ஒத்ததும், வீசும் குளிர்ந்த தென்றலை போன்றும், காலையில் உதிக்கின்ற மிதமான வெப்பத்தை போன்றும், ஒலிக்கும் வண்டுகள் குளிர்ந்த குளங்களில் உள்ள மலரில் மொய்ப்பது போன்றும் இன்பத்தை தரும் என்று திருநாவுக்கரசர் பெருமான் சிவபெருமானின் திருவடியை வர்ணித்துள்ளார். இப்பாடலானது தனித்திருக்குறுந்தொகையாக அருளப்பெற்றுள்ளது. திருச்சிற்றம்பலம்.